கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம், எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஞானம் அடைதல் அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு இது இருக்குது, ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஞானம் அடைதல். அங்கேதான் ஒரு கேள்வி எழும்புறாரு, ஞானம் அடைந்த நாள்னு ஒன்று இருக்குதா அப்படின்னா. நேற்றும் கூட அந்த கேள்வி வந்தது எனக்கு ஸ்பெஷல் சத்சங்கத்தில். இது பேசி வச்சுட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஞானம் அடைதல் அப்படின்னா என்ன, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். பூப்படைதல் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பூப்படைதல்
பெரிய பொண்ணு.
பெரிய பொண்ணாகிறது அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு பெருசாகிடுவாங்களா?
இல்லை, நான் கல்யாணத்துக்கு தயார் ஒரு இது.
இல்லை, நம்ம வெளிப்படையாக பேசவே இல்லை. எல்லாம் நாகரிகம் கருதி அதை கருதி இதை கருதி என்ன பண்ணவே இல்லை, நமக்கு தெரியாது. குழந்தைங்கிட்ட போய் பூப்படைதல்னா என்ன தெரியும்? இன்னும் சொல்ல போனாக்கா மஞ்சள் நீராட்டு விழா ஏன் செய்கிறாங்க? வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னா புரியுமா? பூப்படைதல்னா புரியுமா? இப்போ அதுவும் பெரியசாமி மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்தோன்னா பூப்படைதல்ன்ற வார்த்தையை கரெக்டாக சொல்லுங்க, புப்படைதல்னு சொல்லிட்டு போறீங்கன்ட்டு என்ன பண்ணுறது? ஸ்லிப் ஆஃப் the tongue ஆயிடுச்சுன்னா மேட்ரு ஆகிடும். ஏன்னா வார்த்தை தப்பாக போயிடுச்சுன்னா ஆகிடும். வயசுக்கு வந்துட்டான்னா முன்னாடி வயசு இல்லாமல் இருந்தா, பிறக்கும்போது இருந்து வயசு இருந்தா இல்லையா அவளுக்கு? ஒன்றாவது வயசு இருந்தா இல்லையா? ரெண்டாவது வயசு இருந்தா இல்லையா? எப்போ வயசுக்கு வந்தா? என்ன வயசுக்கு வந்தான்றீங்க? வயசு குழந்தைலேருந்து பிறந்ததுலேருந்து இருக்குது தானே சொல்லாமா சொல்கிறதா? மேட்ரு தான், பிரச்சனை தான், அப்படி தானே? இப்போ ஞானம் அடைதல்னா பூப்படைதல்னா, பூப்படைதல் ஒரு ப்ராசஸ். பூப்படைதல் ஒரு ப்ராசஸ். எல்லாரும் பூப்படைதல் ஒரே மாதிரி இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். பூப்படைதலை புரிஞ்சுக்கிறதுலேயே நிறைய விஷயம் இருக்குது. சில பேர் மறுசடங்கு ஆகும், சில பேருக்கு ஒரே முறை தான் வரும். கர்ப்பப்பை வளர்ந்துச்சு, ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கர்ப்பப்பை வளர்ந்துச்சு, ப்ராசஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கர்ப்பத்துலேருந்து தன்னைத்தானே சுத்தம் பண்ணுறது பெண்களுக்கு இயல்பாக இயற்கை கொடுத்துருக்கிற ஒரு வரம். அந்த ப்ராசஸ் என்ன ஆயிடுச்சு? ஆரம்பிச்சிச்சு. அப்போ கர்ப்பத்துலேருந்து அது தூமத்தை ரெண்டு வெளியே வருது. எல்லா குழந்தைங்களுக்கும் ஒன்றே ஒரே அது ஃபஸ்ட்டு டைமே கரெக்டெல்லாம் வந்துடுது. எல்லா குழந்தைங்களுக்கும் வலிக்கும், சின்னதாக வந்திருக்கும், நின்றோம். குழந்தைங்களுக்கே தெரியாது, நாளெலாம் குறிப்பிட முடியாது, மறந்தும் போயிருக்கோம். ஜெட்டியில் தெரியாமல் ஈரம் இருந்ததுன்னு நினச்சிருக்கோம், கவனிச்சு கூட இருக்காது. திரும்ப ஒரு நாலு நாள் பத்து திரும்ப வரலாம், மூணு மாதம் பத்து வரலாம், ஆறு மாதம் பத்து வரலாம். யாருன்னா கவனிக்கலாம், கவனிக்காமே இருக்கலாம். அந்த குழந்தை விளையாடினே இருக்கிற குழந்தையா இருக்கும், தெரியாமையே கூட போயிடும். திரும்ப ஒரு மூணு மாதம் பொத்து வரும். எல்லாருக்கும் தெரிகிற பட்சத்தில் நாளை டிக்ளேர் பண்ணுவாங்க, என்னான்ட்டு பூ பெய்திட்டான்னு. இப்போ இந்த பிள்ளை எப்போ பூ பெய்துனா கொஞ்சோண்டு வந்து அப்புவா, மூணு மாதம் பொத்து வந்தது அப்புவா, எல்லாரும் கவனிச்ச பிறகா. ஆனால் சில பிள்ளைங்களுக்கு என்ன ஆகும்னா ஸ்கூலுக்கு போவோம், வலிக்கும், வயிறு வலிக்கும், அன்றைக்கே நடக்கும், அதுங்களுக்கே தெரியும். அப்போ அவங்க நாளை குறிக்க முடியும். தெரியாது உங்களுக்கு.
தெரியாது. மற்றவங்களாம் சொல்கிறனால தான். ஆனால் ஒரு ப்ராசஸ் இருக்குது, ஒரு ப்ராசஸ் இப்படி நடக்குது. இது பூப்படைதல், உடல் என்னாவது வளர்ச்சி அடையுது. அந்த மாதிரியே ஞானம் அடைதல் அப்படின்றது உடம்புக்குள்ளே நடக்கிற ஒரு ப்ராசஸ். ஆண் பூப்படைவானா மாட்டான். யார் தான் பூப்படைவாங்க? அப்போ ஆண் வயசுக்கு வரது இல்லையா? வரானா இல்லையா? ஆமாம், ஆம்பளை வயசுக்கு வந்தனால ஏன் குறிக்கல? நீங்கள் கண்டுக்கல, கவனிக்கல. உங்களுக்கு அப்போ பொம்பளைக்கு ஒரு கர்ப்பப்பை வளர்ந்து அதுலேருந்து வெளியே வரத்தை நீங்கள் கவனிக்கிற மாதிரி உங்களுக்கும் டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஏழாவது விரல் ஒன்று இருக்குது, அதுவும் நிமிந்து வேலை செஞ்சு அதுலேருந்து ஏதோ ஒன்று கக்குச்சு. ஏன் நோட்டீஸ் பண்ணல? ஏன் நோட்டீஸ் பண்ணல? இந்த சமூக அமைப்பில் அப்படி ஒன்றும் இல்லை. இங்கே நம்ம வயசுக்கு வந்துட்டாங்க இந்த நாள்லாம் சொல்கிறோம். வெளிநாட்டுங்களில் மென்சஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு டேட்லாம் குறிக்கலாம் மாட்டாங்க. அது ஒரு விஷயமா கூட இல்லை, இல்லாமல் இல்லாம். அப்படி தானே? ஆதி மனுஷ காலத்துலேருந்தே பொம்பளைக்கே பொம்பளையில் விசேஷமாக பார்த்துருந்துக்கிறான். அதனால் அவளுக்கு நடக்கிற சம்பவங்களெல்லாம் நோட்டீஸ் பண்ணி அதை கொண்டாடிக்கிறான். நம்மள பாட்டு ஒரே ஒரு பாட்டு தான், வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்ட, அப்படி தானே? மீச வச்சு முன்னுக்கு வந்துட்ட பாட்டு, புருவங்கள் இறங்கி மீசையானது பாட்டுங்களாங்குது. நாலு இப்போ நீ வயசுக்கு வந்துக்கிறியா இல்லையா? வந்துக்கிற. எப்படி சொல்ற? தெரியுது. எந்த நாள் வந்த?
அது நோட்டீஸ்
இப்போ நோட்டீஸ் பண்ணலன்னா வயசுக்கு வரலையா?
வந்துட்டேன். வரப்ப ரொம்ப எனக்கு இப்ப நிறைய குழப்பம்லாம் இருந்துச்சு. ஓ, நமக்கு அந்த சில பசங்களுக்கு தெரியாது அது.
இருக்கட்டும், எல்லாரும் அப்படித்தான். சரி, அப்படித்தானே? சும்மா பக்கா அறிவாளி கேட்டுருமே பெரிய தம்பி, அவர் எப்போ வயசுக்கு வந்தார் நோட் பண்ணியிருப்பாரா? திருக்குறள் ஒன்றா தப்புன்னு தெரிஞ்சு வச்சிருந்துருப்பாரு. ஆனால் அவர் வயசுக்கு வந்ததே சொல்லத்தோன் நினைக்கிறேன். நான் என்னை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டே இல்லை, அவனை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நாள் ரொம்ப கஷ்டப்படுறது. நான் என்ன சொல்லி கொடுக்குறேன்னா, நீ உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டுமான இடம் இது. நீ என்ன தெரிஞ்சு வச்சுக்கிற இடமோ இங்கே தேவையில்லை. நான் என்ன தெரிஞ்சு வச்சுக்கிறது உனக்கு தேவையில்லை. உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கான விஷயத்தை சொல்லி கொடுக்குற இடம் இது. அது மட்டும்தான் இங்கே, வேற எல்லாம் சும்மா தான் தமாஸ். எதனா பேசின்னு இருப்பேன் நான். சத்சங்கத்தை சும்மா போக முடியுமா சார்? ஞானம் மஞ்சதுக்கு ஏன் சார் பூ பஞ்சுது, ஆம்பளை வர பூ பஞ்சுது, இது வரலாம் கேட்டு பெரிய தம்பி ஏன் சார் கூப்பிட்டுனா உள்ளே இருக்குது இல்லை, அதனால வெளியே வந்து நைட்டு போய் தூங்கணும்ல நான். ஆ தனியாக கூப்பிட்டு என்ன கத்தரலாம் நினச்சிட்டு என்ன பண்ணுறது? ஆ அப்போது பெரிய தம்பி சொல்லி வைக்கணும், நீ கற்றுக் கொடுக்குறதுக்கு எந்த முருகாவும் இல்லை அப்படின்ட்டு. இப்போ ஞானம் அடைதல் இது மாதிரி ஒரு ப்ராசஸ். இது ஆணுக்கா பெண்ணுக்கானா ரெண்டு பேருக்கும். ஞானம் பெண் அடைவாளா ஆண் அடைவாளா? வயசுக்கு வந்துடுவாங்கன்னா பையனையும் வயசுக்கு வந்துடுவோம், பொம்பளையும் வயசுக்கு வந்துடலாம்லாம். பூ படைதல் ஆணுக்கு சொல்லலாமா? நீ பூ பஞ்சிட்டேடான்னு. வயசுக்கு வந்துட்டேன்னு ஒரு ஆம்பளை கேட்கலாம். பூ பஞ்சிட்டேன்னு கேட்க முடியுமா? ஏன் கேட்க முடியாது? நம்மக்கிட்ட பூ இல்லை, அங்ககிட்ட பூ இருக்குது. ஆமாயா, அவங்க பூ வச்சுக்கிறாங்க, அதனால அது என்ன பேர்? பூ படைஞ்சாங்க. உனக்கு என்ன சொல்லணும்? கொம்பு அடிச்சிட்டியான்னு கேட்கணும்.
ஆமாம், வார்த்தை அப்படிதான். சொல்லாமையும் பேசாமல் போனால் வராது வார்த்தைங்க. நீ கொம்பு அடிச்சிட்டியா, கட்டை ஆயிட்டியா, கரெக்ட் பண்ணிட்டியா, பேனா எழுதுதா, ஆ லீக் ஆயிடுச்சா, கேட்கணும். அப்படித்தானே கேட்கணும். நான் சொல்கிறது தான் ஆம்பளைங்களுக்கு, சராசரி ஆளுங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் பேச முடியாது. நான் அதெல்லாம் வெக்கப்படுறதுக்கெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஞானமடைதல்னு ஒன்று இருக்குது. ஞானமடைதல்னு ஒன்று இருக்குது. நான் அடைஞ்சிக்கிறேன், அதனால உனக்கும் அடைய முடியும்னு சொல்லியும் கொடுத்துக்கிறேன். எப்படி இந்த ப்ராசஸ் நடக்கும்? ஞானமடைதல்னா என்ன அப்படின்னா, என் உடல் என் உடல் என்னோடு ஒத்திசைவு கொள்ள பார்க்குது. நான் என்ன செய்யவே இல்லைன்னா என் உடலை மதிக்கவே இல்லை, என் உடலுக்குள்ள மாற்றங்களை நான் கவனிக்கூட இல்லை. எப்படி பெண்ணை மட்டும் கொண்டாடின இந்த சமூகம் ஆணையும் கொண்டாடிடணும், கொண்டாடல. ஞானமடைதல்னு ஒரு கொண்டாட்டமான சம்பவத்தை வைபவமாக எல்லாருக்கும் கத்தும் தரல. ஞானமடைதல் எல்லாருக்கும் சாத்தியமாக ஆகக்கூடாதுன்னே நினச்சிக்கிறான். ஜாதியில் சில பேருக்கு அடையக்கூடாதுன்னு ராஜா அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த குரு, ராஜா பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த குரு யாரும் சொல்லி தந்தது இல்லை. அங்கே போய் பக்கத்துல இருந்து கத்துன்னு விரல கூட வெட்டுக்கிறானுங்க. புரிஞ்சுச்சா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ இப்படி ஒரு ப்ராசஸ் இருக்கிறத எல்லாருக்குமே தெரியவும் மாட்டேங்குது. சொல்கிறவங்களாம் தமாஷ் பண்ணுறான், இல்லாதெல்லாம் பண்ணுகிறான். அப்போ ஞானமடைதல் ஒரு சம்பவம் இந்த உடம்புல நடக்கணும்னா, நான் என் மனம்ன்ற ஒன்றை விழிப்படைய செய்யணும்னா மனம் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியணும். நீங்கள் என்னென்னவோ புக்கெல்லாம் படிக்கிறீங்க, ஆனால் மனம் எப்படி இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சிக்கல. நான் தான் சொல்லுங்கிறேன் வெளிச்சமாகுது, பாம்பு மாதிரி இருக்குதுன்ட்டு. அப்போ அந்த மனம் வளரணும். அந்த மனம் வளரணும். வளர்ந்தா ஞானம் அடையிறதுக்கு. அப்போ மனம் வளர்ந்தா புருவ புருவ மத்தியில் இருக்கிற புட்டு திறக்க ஆரம்பிக்குது. புருவ புட்டுன்னா அது நெற்றிக்கண் விழிப்பு, குண்டலினி, என்னென்னவோ பேர் நானும் பேசியிருக்கிறேன். இப்போ ஞானம் அடையிறதுக்கு இனிஷியேஷன் எங்கே நடக்குது அப்படின்னா நெற்றிக்கண். உங்களுக்கு லேசாக எறு மாதிரி ஊறுற மாதிரி இருந்திருக்கும், ரெண்டு மூணு நாள் ஊறி இருக்கும், ஒரு நாள் நல்லா துடிக்க ஆரம்பிச்சிருக்கும், ஒரு நாள் ஒரு மாதிரி ஆயிருக்கும். எந்த நாள் நோட்டீஸ் பண்ண போகிறீங்க? ஒரு சிலருக்கு அன்றைக்கி தான் துடிக்க ஆரம்பிச்சிருக்கோம், நோ டேட்லாம் பார்த்துருப்பாரு, நோட் பண்ணுவார். இல்லை அது ஒரு ஆனால் டேட் இருக்குது, ப்ராசஸ் ஆச்சு. பட் எப்படி பூ பெய்ததில் நடந்ததோ அதே மாதிரி தான் உங்கள் ஞானமடைதலும் நடந்தது. இப்போ ஞானமடைதலில் இனிஷியேஷன் இது எது? மூன்றாவது கண் விழிப்புன்னு உங்கள் எல்லாருக்கும் வந்திருக்கும். என்கிட்ட உபதேசம் வாங்கணும் உங்களுக்கு வித்தின் ஃபார்ட்டி டேஸ். அதுதான் நான் பேசிக்கிறேன், மற்றதெல்லாம் சும்மா. நான் யார் அப்படின்னா உங்களுக்கு அனுபவம் தருவேன், அவ்வளோதான். இந்த அறிவெல்லாம் கிடையாது நான். அப்படி தானே? சரக்கு தான் நான் ஊற்றி வருவேன், போதை உங்களுக்கு ஏறணும். போதையாக தரேன் நான். என்ன தந்தேன்? சரக்கு குத்தேன். சில பேர் மூணாவது கட்டிங் நாலாவது கட்டிங், சில பேர் கிளாஸ் கூட வச்சுட்டு போயிட்டான். அது யார் பிரச்சனை? அது அவன் பிரச்சனை. அப்படி தானே? நான் கிளாஸ் ஓடிங்க எல்லாம் சொன்னேன், ஆனால் சம்பவம் நடக்குது. அப்படி தானே? பயிற்சி நடக்குது. அப்போது எங்கேனா ஒருத்தருக்கு கரெக்டாக நாலாவது நாள் நடக்கும், அஞ்சாவது நாள் நடக்கலாம் இல்லை. இப்போ இந்த மூன்றாவது கண் விழிப்படைகிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டான். நீ அங்கேயே கவனிச்சுனுரு, அங்கே ஜோதி ஒன்று இருக்குது, எரிஞ்சுனுக்குது, எதை கேட்டாலும் அங்கேயே ஆள் ஆளுக்கு ஒரு தந்திரங்களை சொல்லி நடக்கவும் கூட செய்யுது. இல்லைன்னா சொல்ல முடியாது. நடக்கலன்னு சொல்ல முடியுமா என்ன? நடக்கவும் செய்யுது. இது இனிஷியேஷன் தான்.
இது ஒரு ஆரம்பம் தான். ஞானம் அடைதலுக்கான அடிப்படை எது அப்படின்னா மூன்றாவது கண் விழிப்படையணும். மூன்றாவது கண் விழிப்படையணும். ஒரு பெண் பூ பெய்தலுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு ஒன்பது வயசு ஆயிருக்கணும், கர்ப்பப்பை வளர்ந்துருக்கணும் பெண் பூப்படைனா. ஆணுக்கு அதே மாதிரி தான் கொம்பு வளர்ந்துருக்கணும். கொம்பு வளரலைன்னா ஆவறது இல்லை. அந்த மாதிரியே ஞானம் அடைகிறதுக்கு ஏன் ரெண்டும் கம்பேர் பண்ணால் அந்த மாதிரி ப்ராசஸ் உங்களுக்கு புரியறதுக்காக மூன்றாவது கண் ஒன்று விழிப்படை. அப்பா நான் ஞானம் அடைய முடியும், டிக்கெட்டு நான் என்ன ஆக முடியும்? ஞானம் அடைய முடியும். அப்போ ஞானம் அடைதல்னு இன்னொரு ப்ராசஸ் இருக்குதானா? செகண்ட் ப்ராசஸ் இருக்குது. இப்போது ஏதோ ஒரு ஆளை பார்க்குற, அவர் ஏதோ ஒன்று சொல்கிறார், அந்த ப்ராசஸ்க்கு நீங்கள் வேலை செய்யணும், அப்படி தானே? இல்லை கற்பனையாக உள்ளேருந்து என்ன என்ன பண்ண வரணும். பெண்ணுக்கு தூய்மை சரியாக மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்துன்னு தான் இருக்கும், ஆணுக்கும் அது வந்து நிற்கும். ஞானம் அந்த மாதிரி இயல்பானா இல்லை, அங்கே தான் பிரச்சனை. பயிற்சி தேவையானா தேவை. பயிற்சி தேவைன்னா என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, யோக சாதனை அந்த பயிற்சியெல்லாம் கற்றே இருக்க மாட்டாங்க. இங்கே கற்றுக் கொடுத்தது இந்த இந்த பயிற்சி தேவைன்னு சொன்ன உடனே தான் பயிற்சி தரானோ இல்லையோ, அவனுக்கு ஆச்சோ இல்லையோ, அவசர அவசரமாக குருன்னு வந்துடுறானா. இந்த குரு மேக்கப்புக்கெல்லாம் படிக்கிறானா? குருன்னா எப்படி இருப்பாங்கன்னுலாம் படிக்கிறாங்களா? நிறைய புக்குங்கெல்லாம் ஆன்மீக புக்கெல்லாம் படிக்கிறானுங்களா? படிச்ச உடனே குருன்னா வெள்ளை வேஷ்டி போட்டுப்பாரு, வெள்ளை சட்டை போட்டுப்பாரு, நீல சட்டை போட்டுப்பாரு, மஞ்சள் என்னவோ ஒன்று தொப்பி போட்டுப்பாரு, டவுல் கட்டிப்பார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார், இழுத்து விட்டுப்பார். இது மாதிரிலாம் டிசைன் டிசைனாக வந்தோடனே என்ன ஆகிட்டீங்க நீங்கள்? டிசைன் மேலே கவரப்பட்டீங்க. அவரு ஞானம் மஞ்சுக்கிறாரான்னு கேட்டீங்களா? கேட்டீங்களா? ஞானம் அடைதல்னா என்னன்னு அவர்கிட்ட கேட்டீங்களா? உனக்கு நடந்துருதா எனக்கு நடக்குமான்னு கேட்டீங்களா? நான் தான் சொல்லுங்கிறேன், எனக்கு நடந்தது உனக்கு நடக்கும்னு. பெரிய தம்பி புரியுதா? இதான் இங்கே வேலை, மற்றதெல்லாம் எனக்கு வேலை கிடையாது. அப்போ இங்கே என்ன, இது ஒரு ப்ராசஸ்ஸு, இது நடக்கும். இனிஷியேஷன் ஆயிடுச்சுன்னா கூட தொடர்ந்து என்ன நான் செய்யணும், இதை ரகசியமாக சொல்லிடுறாங்க. புள்ள பெற்றுக்கு நான் என்ன பண்ணேன்? இப்போ பூ பஞ்சிட்டா புள்ள பெற்றுக்கோன்னு ஒன்று முடிஞ்சிச்சா? பூ பஞ்சிட்டேன். மூன்றாவது கண் விழிப்பு வந்தோடனே என்ன ஆகிட்டேன்? பூ பஞ்சிட்டேன். ஞானம் அடைதல்ன்றது புள்ள பெற்றுக்குது. ஞானம் அடைகிறதுன்றதுன்னா புள்ள புள்ள பெற்றுக்கணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு அடல்ட்டு சேரணும், அப்படி தானே? ஆனால் புள்ள எங்கே தான் பெற்றுப்பாங்க? பொம்பளை தான் பெற்றுப்பாங்க. ஒத்தாசி ஆம்பளை. ஆம்பளையோட ஒத்தாசி இல்லாமல் கூட போய்க்கலாம். ஆனால் ஆம்பளையே வேற ஒரு ஃபார்மேட்டில் ஆக்கிக்கிறோம், ஊசி ஆக்கிக்கிறோம், மருந்து ஆக்கிக்கிறோம், செம்மன் எடுத்துன்னு போய்க்கிறோம். ஆனால் ஆம்பளை தான் அது. பெர்டிலிட்டி சென்டரையும் என்ன தான்? ஆமாம், அப்பா பேர் பெர்டிலிட்டி சென்டர் வைக்கணும், அவ்வளோதான், மேட்டர்லாம் கிடையாது. ஆம்பளை தான் அது. நீ தான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கே ஓணும்னு நீ நினச்சிக்கிற, அப்படிலாம் கிடையாது. பெர்டிலிட்டி சென்டர் போகும்போது தான் உனக்கு புரியாது நான் சொல்கிறதெல்லாம். இருக்கட்டும். அப்போது ஞானமடைதல் புள்ள பெற்றுக்குது. இனிஷியேஷன் மூன்றாவது கண் வந்துச்சு, பூ பஞ்சிட்ட. இப்போ கடவுளும் உன்னை கூட போய் சேரணும். இந்த இனிஷியேஷன் பண்ணார்ல, வந்துச்சு இல்லை, பல காரணங்களால் உனக்கு வரும். எனக்கு தெரியாது, நீ நல்ல குருவை பார்த்துருக்கலாம், புக்கு வச்சுருக்கலாம், என் வீடியோ பார்த்துருக்கலாம், ஜென்மத்தில் நீ எதனா பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கலாம், விபத்தாக உங்களுக்கு எதனா ஒன்று ஆயிருக்கலாம். இப்படிலாம் நடக்கும், கிடையாதுலாம் கிடையாது. ஏன் உடல் அவ்வளோ விசேஷமானது, அதில் நினைவாற்றல்லாம் அது ஏற்கனவே இருக்கும். பிறவியில் நீங்கள் உங்கள் மனம் பண்ண தந்திரங்களால் அது ஒன்று நந்துரும் வந்துச்சு.
இப்போ நான் முக்தி அடைவேனா, ஞானம் அடைவேனா, ஞானப்பேர் எனக்கு நடக்குமா, ஞான வளர்ச்சி நடக்குமா, ஞானமடைதல் நடக்குமானா நடக்கும். நல்ல குரு இருந்தார்னா பயிற்சி பண்ணணும். நல்ல குரு இருந்தால் கூட யார் செஞ்சால் தான் நடக்கும். அப்போ குருவால் அது நடக்காது. புரியுதா? சரக்கு தான் கொடுக்க முடியும். நடத்தி காட்டுறது யாரோட வேலை? என்னோட வேலை. இங்கே வந்து ஜீவாலாம் பேசுகிற நிறைய பேர் பேசிக்கிறாங்க. என்ன பண்ண நான் பொறுப்பா நான் பாட்டினேன் செய்யணும், அவ்வளோதான். சந்தேகம், பயம், இந்த ஆள் தப்பு, இவர் பேசுறதே சரி கிடையாது, அப்பப்போ முருகான்றாரு. யாருன்னா உங்ககிட்ட வந்து முருகான்னு சொல்கிறாருன்னு உனக்கு வர டென்ஷன். ராமான் தான் அவர் அப்படி தான் முருகா முருகான் தான் பேசுகிறாரு. இப்போ சொல்ல மாட்டாங்க. இப்போ பார்த்தியா முருகெல்லாம் சொல்கிறாரு, நீங்களே இப்போ தெம்பாயிட்டு இருப்பீங்க. போய் வீடியோலாம் போட்டு பார்த்தியா இந்த வாரம் முருகா, போன வாரம் சிற்றம்பலம், அதுக்கு முதல் நாராயணன், இப்போ என்ன இப்போ இந்த வாரத்தை பாரு அப்பப்போ முருகா மட்டும் தான் சொல்லுகிறார் பார்த்தியா, எங்கால அது மாதிரி ஆள் தெரியாமலாம் பேசல கான்சியஸாக சொல்லுவீங்களா மாட்டீங்களா? உங்களுக்கு ஒரு தெம்பாக இருக்கும். அதுதான் இருக்கட்டும். அப்போது குரு மேட்ரு இல்லை. எப்போ வயசுக்கு வந்துட்ட பிறகு வயசுக்கு வர வைக்கிறது யாரோட வேலையாகுது? இப்போ குருவும் மேட்ரு எப்போ நீ எடுத்துக்கிட்ட பொறுத்து. அப்போ அந்த மாதிரி ஒரு பயிற்சி எங்கன்னா வாங்கி எங்கன்னா போய் எனக்கு தெரியாது. ஆனால் என்ன கேட்டுருக்கணும், நீ அங்கே போய் பேசணும். நீ அங்கே போய் என்ன பண்ணணும், குரு கிட்ட. அதுதான் சத்சங்கம். இந்த மாதிரி நீ ஒருத்தன் வந்து பாதியில் விட்டுறக்கூடாது. இது வந்து காமன் சத்சங்கம், ஸ்பெஷல் சத்சங்கம் நேற்று அது நடக்கும். மாதத்தில் ஒரு முறையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ நடக்கும். அதில் வந்து உங்கள் குப்பையெல்லாம் கொட்டலாம். நானும் தைரியமாக பேசலாம். இது மாதிரிலாம் கேமராலாம் வச்சுருக்க மாட்டோம். நான் எது வந்தாலும் ஆச்சு என்ன பண்ணலாம், கீச்சிடலாம். என்ன சொல்கிறது, புள்ள பெத்தலாம் என்ன சொல்கிறீங்க? அப்போது ஞானமடைதல் எப்படி புள்ள பெத்துருமோ அதே மாதிரி இந்த உடம்பு என்ன செய்யும்னா புலன்கள் எல்லாமே தன்வசப்பட்டுரும். தன்வசப்படுதல்னா உங்கள் வசமாயிடும். கள்ள புலனைந்தும் நல்ல புலனாச்சு. மேய்ந்தி திரவின பசுக்கள் ஐந்து எல்லாம் சொல்லுவாங்கல்ல. மாடு மேய்ச்சாரு, மாடுனா மாடு போய் மேய்ச்சாதான் மாடு இல்லை, இங்கே இருக்கிற புலன்களை மேய்ச்சாலும். அப்போ கண்ணு வந்து பார்க்கும், பார்க்காமே இருக்கும். காணா கண், கேளா செவி, இப்படிலாம் அனுபவம் ஆகும். இதெல்லாம் சொல்லிட்டு போய்க்கிறான் தாத்தாலாம். உனக்கு ஆகும். தாத்தா சொன்னது தப்பாக கூட இருக்கும், நீ அனுபவிக்கும் போதே உண்மை. அப்போ அந்த நாண மலர்ச்சின்றது என் கண்கள் திறந்துருக்கும், பார்க்காம இருப்பேன். என் காதில் கேட்கும் இல்லை கேட்காமையும் இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு செவிச்செல்வன்னு ஒன்று இருக்குது, அது நடக்கும். கீழே எழுதி வச்சுருப்பேன் இபி பாக்ஸ் பக்கத்தில். அனுபவம் ஞானமலர்ச்சி செஞ்ச உடம்பு என்ன ஆகும், அனுபவம். என்னை பாரு, என் கண்களை பாரு, என் பேச்சை பாரு, நான் நடக்கத்தை பாரு, நான் உட்காரத்தை பாரு, என்ன ஞானம் மஞ்சிராரி ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கோ, அதுவும் இஷ்டம். ஸோ அம்மா நான் பேசலாம் வச்சு வார்த்தையில் டமால் டமால்னு பேசுவேன் முருகா, புரியுதா? ஏன் எனக்கு பிடிச்சிக்குது, நான் சந்தோஷமாக ஹாப்பியாக பேச வந்துக்கிறேன். எப்படி பேச வரல அப்படி மனப்படம் பண்ணேன். பக்கத்தில் செக்ரட்டரிங்கெலாம் வச்சு போர்டு எழுதி போட்டு இதுக்கு இது இது இந்த விளக்கத்துக்கு என்ன நம்பரு, அதெல்லாம் நமக்கு தேவையா? நமக்கு எவனே அந்த குப்பைன்னு அனுபவம் எனக்கு தானே, புள்ள நான் தானே பெற்றுக்கண்ணா. யார் சொல்லணும் புள்ளன்னா கண்ணு ரெண்டு இருக்குன்றான், கண்ணு ரெண்டு இல்லாமல் என்ன இருக்கான்? இது புக்கு தேவையா? புள்ள பெற்று பார்த்துக்கலாமா? எப்படியா புள்ள பிறந்தா தெரியும் தானே. வயிற்றுல வந்து எட்டி எட்டி ஒதிக்குன்றான். எட்டி ஒதிக்குமா கையில் சுற்றி இருக்குமா?
காலை உடச்சிருக்குமா, கையை அசைச்சிருக்குமா? இப்போ காலை உதைக்குன்னு சொல்லி புக் எழுதியிருந்தானே என்ன கதை சார்? அவன் காலை உதைக்குன்னு சொன்னது மூக்கில் வந்து போதில்லை, சுவாசம், அந்த சுவாசத்தினால நடக்குதுன்னு என்ன பண்ணலாம்? டெக்னிக்கலி குவாலிஃபைட் ஆகிட்டு என்ன பேசினு இப்போ யார் பிரச்சனை இது? இது இதெல்லாம் உங்கள் பிரச்சனை. ஆனால் புள்ள பிறக்கும். எப்போ கட்டில் பார்த்தா பிறக்குமா, பாயில் பார்த்தா பிறக்குமா? ஈச்ச ஓலை பாய் விரிச்சு இளநி வெட்டி தண்ணி குடிச்சு ஊத்தெடுத்து கையில் வச்சு நான் பேச அப்படின்னா ஈச்ச ஓலை வாய்ப்பாட்டா தான் புள்ள பிறக்குமா? சேர்ந்தா புள்ள பிறக்கும். சேர கட்டி எடுத்து தடவினா புள்ள பிறக்கும். பெர்டிலிட்டி சொன்னால் கூட புள்ள பிறக்கும். அதே மாதிரி ஞானமடைதல் எப்படி வேணால் நடக்கும். ஞானமடைதல் எப்படி நடக்கும்? என்னன்னா என்ன பண்ணாலும், ஆனால் என்ன பண்ணால் பண்ணின்னு இருக்கணும். நீ கடவுள்னு ஒன்று இருக்குதா? உண்மையிலேயே அது வந்து வெட்ட வெளி தானா? கேள்வியோடவே இருக்கணும், கேள்வியோடவே இருக்கணும். இல்லை குருவை முழுசாக நம்பிட்டு அவன் சொல்கிறத கம்முன்னு பண்ணினே இருக்கணும். மலர்ச்சி அடையும், ஞானம் அடைய முடியும். அதிகபட்சம் பன்னெண்டு வருஷம், அதிகபட்சம் பன்னெண்டு வருஷமும் பொறுப்பாக இருக்கணும். ஆறு மாதம் விட்டேன் சார், ம் டைஃபாய்டு வந்துச்சு இல்லை, ஃபாரின் போயிட்டேனா, கல்யாணம் ஆயிடுச்சா, இதெல்லாம் காரணமா? இதெல்லாம் பண்ண கூட கக்கா போயிருந்தே இல்லையா? அது மட்டும் எப்படி கரெக்டாக பண்ணியிருந்த? சாப்பிட்டு இருந்தியா இல்லையா? இதெல்லாம் எப்படி பண்ண? அப்போ இந்த தேகத்துக்கு ஒரு பசி இருக்குது, அதுக்கு சாப்பாடு போடுற மாதிரி மனசுக்கு ஒரு பசி இருக்கணும். நான் ஞானம் அடையணுன்ட்டு மறந்துடுறியே, ஞானம் அடைதல்னு ஒன்று பிரச்சனையை மறந்துடுறியே. அப்படி பண்ணால் ஞானம் அடைஞ்சிருவேன். நாள் குறிச்சா என்ன குறிய கேட்டீங்கன்னா நாள் குறிக்கணுமா வேணாவா? அதுவும் சம்பவத்தை பொறுத்து. உனக்கு நடக்கிற திடீர்னு உனக்கு அது வந்தவுடனே அந்த நாள் குறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போயிருந்தா எப்படி பூ பெய்தல் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராசஸ் ஆச்சோ அதே மாதிரி ஞானம் அடைதல் எப்படி நடக்கலாம்? சில பேருக்கு விபத்தா நடக்கலாம். என் கேஸ் வேறு, என் கேஸ் நான் என்ன பண்ணுறேன், கடவுள் தேடுறேன், வறுமை, கடவுள் இருக்குதா இல்லையான்னு சந்தேகம்லாம் படுறேன், புக்குங்க படிக்கிறேன், எல்லாம் பேசுகிறானுங்க, பயிற்சி சொல்கிறானுங்க, சைவன்றானுங்க, அசைவன்றானுங்க. எந்த குருக்கிட்டையும் கேள்வி கேட்க முடியல. எனக்கு எனக்கு என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். போனால் அவனுங்க தனியாக இருப்பான், நான் தனியாக இருப்பேன். வசதியாக இருந்தால் ஒரு மாதிரிலாம். இப்போ பெரிய தம்பி சும்மா வந்து உட்காந்து எனக்கு கத்துறன்ற அளவுக்குலாம் திமிரா பேச முடியுது இல்லை. இப்படிலாம் வெளியெல்லாம் போய் பேச மாட்டான் தம்பி. போனால் அர்த்தம் தித்துவாங்க. எல்லாத்துலையும் என்ன பண்ண முடியாது, அது மாதிரிலாம் பேச முடியாது. சந்தர்ப்பம் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, இங்கே என்ன வேணா பண்ணுவாங்க, எதுன்னு பண்ணாது அவன் பிரச்சனை. எனக்கு கிடைக்கல, அதனால் நான் என்ன பண்ணுறேன், வா எல்லாரும் நானும் அடையலாம், எல்லாரும் என்ன பண்ணலாம், கடவுள் யாருக்கு? எல்லாருக்கும். அது என்ன கறி சாப்பிடாது மீன் சாப்பிடாது, அந்த லூஸ் ஆவேன். அதான் கோவம் வந்துடுச்சு. நான் லூசுன்னு சொல்ல, பொட்டா அவன்னே சொல்லிக்கிறேன். முருகா உங்களுக்கு புரியுதா பாருங்க. அதனால் பிரச்சனை எங்கே? ஏன் நீங்கள் பொட்டை பேச்சு கேட்டு என்ன பண்ணுறீங்க? ஞானம் அடைதல்னா என்ன நினச்சிக்கிறீங்க? பூவை முட்டை விட்டா புள்ள பொறுக்குன்றீங்க. பொண்டாட்டி ஒரு பூ எடுத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பூ எடுத்துன்னு போய் கையில் வச்சுக்கின்னு ரெண்டு பேரும் அந்த படத்தை பார்த்தீங்களா இல்லையா? புக்கில் சொன்னாங்களா இல்லையா? என்ன பண்ணுறீங்க ஃபஸ்ட் நைட்டில்? பூவை வச்சு என்ன பண்ணுங்கண்ணா நீ மல்லி அது ரோஸ் அது என்ன காமிச்சாலும் சினிமாவில் அந்த பூவை வச்சுன்னு ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்கண்ணா?
ஒன்பதாவது படிக்கிற குழந்தை மாதிரி தான். அது தெரியல, சொல்ல முடியாது. இப்போலாம் அஞ்சாவது குழந்தைங்களே வேறு மாதிரி ஆயிடுதுங்க. ஏன் ஒன்பதாவது படிக்கவே எனக்கு தெரியாதுப்பா அதெல்லாம். நான் கிஸ் குத்தா புள்ள வந்துடும்னு நினச்சிருந்தேன் நான் ஒன்பதாவது படிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறமா தான் புக்குங்கெல்லாம் வச்சு ஒரு தெளிவுக்கு வந்தேன். அம்மா இப்படிலாம் ப்ராசஸ் வருமானு அதுக்கே போய் படங்கள்லாம் பார்த்தேன். நானும் அவளும் அவளும் நானும்லாம் படம்லாம் வந்து எனக்கு புள்ளெல்லாம் எப்படி பெற்றுக்கிறாங்க, எது வழியாக வருது அப்படிலாம். நான் நீங்களாம் இப்படிலாம் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. அதெல்லாம் பார்க்கவும் செய்யணும், தெரிஞ்சுக்கணும். புரியுதா? புள்ள எப்படி வருது, புள்ள எப்படி பெற்றுக்கிறாங்க, எவ்வளோ பெரிய ப்ராசஸ் அது, எந்த மாதிரி ப்ராசஸ் நடக்குது, இதெல்லாம் தெரியணும் நமக்கு. புரியுதா? அந்த மாதிரி ஞானமடைதல் நடக்கும். ஞானமடைதல்னு ஒன்று இருக்குது. உடம்பு தன்னைத்தானே மாற்றுது, புலன்கள் தனக்குள்ளவே அடங்குது. நீ போட்டுலாம் அடங்கலாம் வேணாம், அப்படி கடிவாளம்லாம் வச்சுக்க வேணாம், கண்ணை திறந்துன்னு பார்க்காம இருக்கலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இதை நான் என்ன பண்ணி புரிய வைக்கிறது உனக்கு? இப்போ புள்ள பெற்றுக்கிறது வந்து சசி கேட்குறாங்க, ஐயா எனக்கு ஒரு புள்ள வேணும், புள்ள பெற்றுக்கணுன்றாங்கன்னு வச்சுக்கோ. நான் என்ன பண்ண முடியும்? நல்ல புருஷனாக பார்த்து கல்யாணம் பண்ணி புருஷன் புருஷனை கூட போயிரு, புருஷனா கூட போனால் போய் புருஷனை கூட தான் பார்த்துங்கிறாங்க. ஆ அவர் அந்த பக்கம் திரும்பிக்கிறாரு, இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பிக்கிறாரு. தெளிவாகவே சொல்கிறேன், இப்படி கிடையாதுமா, மேலே ஏறி படுக்கணும், இடுப்பு வச்சு ஆட்டணும், அங்கே ஏதோ ஒன்று நடக்கும்ன்றாங்க. அது கூட பண்ணாங்க. எழுந்துக்கல, என்ன பண்ணுறது? அப்போ அவங்க என்கிட்ட என்ன பண்ணா என்கிட்ட என்ன பண்ணா அவர் புள்ள டவுசர்லாம் போட்டுருந்தாரு, நான் பாவாடை கட்டியிருந்தேன், அவர் மேலே பத்துருந்தார், இடுப்பு தான் ஆட்டினார், புள்ள பொருள்னா பொருள். அப்போ சொன்னால் தான் எனக்கு என்ன தெரியும், பாவாடையும் கைட்டில் டவுசரும் கைட்டில்னா எப்படி புள்ள பொறுக்குன்னு எனக்கு தெரியும். இல்லை இல்லைண்ணா இதுனா உண்மைதானே? இல்லைண்ணா அதுக்கு தான் ஸ்பெஷல் சிஸ்டம் என்ன பண்ணுகிறான். நேற்றுலாம் கிண்டல்லாம் பண்ணியிருந்தேன் நல்லா, அப்படியே பயிற்சினாக்கா அப்படி பண்ணிட்டு இப்போ அஞ்சு பைசா பண்ணிட்டேன்னா என்ன ஆகும்? மனோலயம் இல்லை உன் பாட்டினிலே. மனோலயத்தோடவே இருந்தால் கூட பிறகு அவங்க கதையா. எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணால் கூட புள்ள என்ன பண்ணுறது இல்லை, வர்றது இல்லை, ஞானம் அடையிறதுக்கு கூட இல்லை. பிரச்சனை ஏதோ இருக்குது உடம்புல, அப்படிதானே? ஞானம் அடைதலுக்கு பிரச்சனை நாலுன்னுறாங்க. கூணு குருடு செவிடு இது நாலு இல்லாமல் தானேங்கிற டிக்ளரே பண்ணிடுறாங்க. புள்ள பிறக்காததுக்கு தெரியாது. அது இப்போ தான் இது ஆராய்ச்சிலாம் பண்ணி எவ்வளோ இருக்குது, உயிரணுக்கள் இருக்குதா இல்லையான்லாம் செய்கிறாங்களா இல்லையா? ஞானம் அடைதலுக்கு அன்றைக்கே டெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. யார்? அவை பிராட்டி தெளிவாக சொன்னேன். இந்த நாலு பேர் என்ன பண்ண முடியாது? நீ என்ன ஐரா போரு, இல்லை மயிரா போரு, இல்லை தயிரா போரு, ஞானம் அடைய முடியுமா? இல்லை உடம்போட இருந்தால் என்ன பண்ணலாம்? நீ உடம்புல என்ன நாலு குற்றம் இருக்கக்கூடாது, கூன் குருடு செவிடு. அப்போ ஞானம் அடையலனா யாருக்கு அது? யார் பிரச்சனை? யார் பிரச்சனை? உங்கள் மனசு தான். அப்படி தானே? அவ்வளோதான். அப்போ ஞானம் அடைதல் எல்லாருக்கும் சாத்தியம். நாள் குறிப்பிட்டது தான் சாத்தியம் இல்லை. பட் ஞானம் அடையும். ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லலாம். தோராயமாக ஒரு நாள் சொல்லியிருந்தா நாளாக முக்கியம்? ஞானம் அடைதல் முக்கியமா நாள் முக்கியமா? அவ்வளோதான். ஏன் நாள் மேலே அவ்வளோ அக்கறை உங்களுக்கு? அஞ்சிட்டு இருந்தால் அஞ்சிட்டேன்னுங்க, அந்த மாதிரியும் சொல்லிக்கலாம். நான் கூட ஞானம் அடைஞ்சிட்டேன் யார் சொல்லலாம்? என்ன மாதிரியா கிட்ட சொன்னால் மாட்டிப்பேன்.
ஏன் இந்த புக்கு படிக்கிற மாதிரிலாம் கிடையாது இது. ஞானம் மஞ்சா பார்த்தா இலக்கணங்கள் தெரியும். பார்த்தா என்ன தெரியும்? உடம்பை பார்த்தா தெரியும். புள்ள பத்த உடம்பு பார்த்தா தெரியுமா இல்லையா? ஆ, கீழே கீஞ்சிட்டு இருக்கும் அப்படித்தானே? அந்த மாதிரி ஒரு மனுஷன் ஞானம் மஞ்சிருந்தான்னா தெரியும், கண்களில் ஈரம், புரியுதா? தெளிவான பேச்சு, புரிதல் உச்சம், தைரியம் நல்லாயிருக்கும். அப்புறமா ஏன்டா ஜட்ஜிக்கிட்ட போயின்னா அந்த இடத்துல என்ன தான் பண்ண? கத்தி எடுத்து வந்துட்டான் ஒருத்தர், என்ன பண்ணலாம்? சாமி நீங்கள் தான் பெரிய ஆள், என்ன பண்ணாதீங்க, தலையை எழுத்துட்டு பேர் என்ன பண்ண போகிறோம், தருதலையாக தான் ஆகிடுவோம் அப்படி தானே? அந்த மாதிரி கத்தி வச்சுக்கிறானுங்க. சட்டன்ற கத்தியை, சமுதாயன்ற ஒரு கத்தியை, புறம்போக்கு முள்ள மாதிரி முச்சவங்களுக்கு வேறு வேறெல்லாம் பேர் வச்சுக்கிறான். என்ன பண்ணலாம்? நல்லவன் கெட்டவனாம் பார்க்க முடியாது. கத்திக்கு என்ன தெரியாது, நல்லவன் கெட்டலாம் தெரியாது, ஜட்ஜிக்கு என்ன தெரியாது, என்ன சம்பவம்லாம் தெரியும் அவருக்கு, என்ன பேசுகிறான்னா தெரியும் அவருக்கு. அதெல்லாம் தேவையா பாரு. இவனுக்கு என்ன சொல்கிறாங்களோ, அதுவும் வக்கீல் என்ன சொல்கிறான்னா அதான் அப்படித்தானே? தீர ஆராய்ச்சி பண்ணுவாங்களா என்ன? பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியாது. இந்த சமூகம் எப்படின்னா இருக்கும். ஞானமடைதல் ஒரு அழகான சம்பவம் உங்ககிட்ட நடக்கும். அகமலர்ச்சி, அது என்ன? அது அகமலர்ச்சி. உள்ளுக்குள்ள அப்படியே மலர்ந்துருவ, அப்படி கொண்டாட்டமாக இருப்ப. புரியுதா? நீ என்னை கூடலாம் இருந்து பார்த்துக்கிற, பார்த்துக்கிறியா? அதுதான் அம்மா நாள்லாம் அங்கே இருந்துட்டு வந்துக்கிறார் தம்பி. உனக்காக சொல்ல, நீங்கள் வராதவங்கள கூட கூட பண்ணுங்க. அதுதான் சத்சங்கமே வச்சுக்கிறேன். உண்மைதானா? கடவுள் சொல்கிறது உண்மைதானா? அதுதான் இங்கே கேள்வியாக இருக்கலாம். நான் என்ன வேறு கேள்வியும் கேட்கலாம், தப்பு கிடையாது. உனக்கு திருக்குறள் தெரியுமா? புக் எழுதி வச்சுக்கிறேன், மனப்பாடம் பண்ணதில்லை. திருக்குறள் தெரியும்னா தெரியும், வச்சுக்கிறேன். இப்போ மனப்பாடமாக தெரியுமாண்ணா? ஒரு திருக்குறள் கூட சரியாக தெரியாது இருக்கு. ஒரே ஒரு திருக்குறள் கூட என்னவோ சொல்கிறாங்க, அகர முதல ஏற்றலாம் ஆதிபகவன் ஏற்று உலகுன்ட்டு. அவர் முதல்ல நேதனாரா முதல்ல நேதனாரான்னு எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது அகர முதல்ல எழுத்தெல்லாம் இன்னைக்கு பிரித்து எழுதிறாங்க, அவர் சேர்த்து எழுதினாருன்னே தெரியாது. இன்னும் பெரிய விஷயம், அவர் எழுதின மொழியில தான் டைப் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், நீங்களாம் பயங்கர அறிவாளிங்க. என்ன சொல்லிட்டு நீங்கள் பயங்கர அப்படியே பில்லியன்ட்டுங்க, வள்ளுவர் கூடவே பிறந்து கட்டி பிறந்து அவர் சொன்னதெல்லாம் அப்படியே கேட்டுன்னு வந்துட்டுருப்பீங்க. நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியுமா? நான் ஒன்றும் செய்ய முடியாது சாமி, எனக்கு தெரியாது சாமி. பெரிய சாமியானாரு சின்ன சாமியானாரு, ஆனால் எனக்கு தெரியாது சாமி. ஏன் நீங்கள் கட்டி புரண்டு வள்ளுவர் சொன்னதெல்லாம் வாயிலேருந்து வரும்போது வாயை வச்சு உறிஞ்சின்னு கூட வந்திருப்பீங்க. நான் புக்கை வச்சு என்ன பண்ணுகிறேன்? சத்தியம் என்ன, ஒரு புக்கை படிக்கிறேன், அந்த புக்கு சொல்றதை நான் பேசுறேன், அப்படித்தானே? புக்கை பேசும்போது புக்கே தப்பாந்தா சொல்லியா? புக்கே தப்பாந்தா மேப்பு, சில மேப்புங்கெல்லாம் போட்டு கரெக்டாக போய் நிற்போம். எங்கே நிற்கிறீங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. உங்கள் வாசலில் தான் நின்னுவோம், பின்னாடி வீட்டு வாசலில் போய் நின்று நிற்போம். மேப் கரெக்டாக காமிச்சிச்சா? இத்தனைக்கும் ஒய்ஃபைலாம் வச்சு சேட்டலைட்லாம் வச்சு கரெக்டாக காட்டுற மாதிரி காட்டுறான். எத்தனை பேர் அந்த மாதிரி மேப் மிஸ் பண்ணி போய்க்கிறீங்க? ஆ பாரு. ஆனால் பெரிய சாமி போயிருக்க மாட்டார், ஏன்னா அவர்கிட்ட மேப்பே இல்லை. ஏன்னா டைரெக்டாக தெரியும் அவருக்கு எல்லாமே.
நினப்பு. அந்த மாதிரி நினப்பு வச்சுக்காதீங்க, புரியுதா? ஞானமடைதல் ஒரு அழகான சம்பவம், சாத்தியம்தான் எல்லாருக்கும். அதில் ஜாதி, மதம், மொழி, ஆண் பெண், கறி சாப்பிட்ற, மீன் சாப்பிட்ற, சாராயம் குடிக்கிற அதெல்லாம் கிடையாது. தூக்கி விசிறடி. நேரில் வா, நான் உன்னை விசாரிக்கிறேன், முடிச்சிக்கோ கதையை. நல்லா இரு, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.